இருளினை அகற்றி எங்கும், இருளினை அகற்றி எங்கும் எழிலினை கொடுத்த வகை அருவியின் ஊற்றாய் நாளும் அழகுசேர் பணியை செய்யும் கருணையின் வடிவாய் வந்த கதிரவன் புகழை பாட அரும்சுவை நன்னாள் தையே அன்பினை பொங்கி வாழ்க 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 வாழ்க. பூங்கிளி கொஞ்சி பேசும், பூங்கிளி கொஞ்சி பேசும் புத்தொலி எங்கும் வீசும் மாங்குயில் கூவி பாட பாட மரத்தினில் அணிகை ஆடும் ஆடும் தேங்கிட நதியின் ஓட்டம் தேவதை அழகை ஒக்கும் பாங்குடன் இன்பம் நல்கும் படவுகள் தைனாய் வாழ்க வாழ்க செய்யன ஜெயன ஆஹா செய்யன குளிரை நல்கி சிரித்திடும் காலை காட்சி மல்லிகை மணத்தை தேக்கி வழங்கிடும் தென்றை காற்று மெல்லவே பறக்கும் வண்டு விந்தைய பறவை கூச்சல் செய்யவே சுகக்கும் எண்ணம் சுடர்ந்திடும் தைனாய் வாழ்க வாழ்க வாசகில் ஆஹ வாசகில் வாசகில் வண்ண கோலம் வஞ்சியர் எண்ணம் மின்னும் மாசுதி நீக்கும் வண்ணம் வகந்தரும் கதிகை வார்த்து பூசணி பூவும் வைத்து பொன்னென பொழியும் வாயில் வாசமாய் மனதை நல்க வந்துகிர்த்தை நாய் வாழ்க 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 ஆவாய்க. இளங்கதிர் கிழக்கே தோன்ற, இளங்கதிர் கிழக்கே தோன்ற எங்குமே அருகே கூடும் கரமதில் நிறைந்த நெறியும் கரைப்பதை நீங்க வைக்கும் வரமதை கண்ட மக்கள் மனங்களில் பூக்கும் இன்பம் உகமதில் உவகை பொங்க உதித்துகத்தை நாய் வாழ்க வாழ்க உகமதில் உவகை பொங்க உதித்துகத்தை நாய் வாழ்க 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 ஆவாய்க ஆவாய்க.
வாழ்க வாழ்க. இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் என்றும் தலைப்பிலே திருமதி sasikala அவர்கள் தனது தமிழ் வலைப்பதிவு தென்றல் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவரது கவிதைகளை படிக்கும் எல்லா ரசிகர் பெருமக்களுக்கும் சுப்பு தாத்தாவின் அன்பான தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். வணக்கம்.